என்ன கர்மத்தை போட்டு தேடுறாங்களோ?
Thanks.
தேங்க்ஸா? எதுக்கு பேசாம போறதுக்கா?
Thanks.
இந்த thanks எதுக்கு? இன்னும் கிளம்பலங்கிறதுக்கா?
Thanks.
ஏப்பா எனக்கு எதுக்குப்பா இவ்வளவு thanks சொல்லிக்கிட்டு இருக்கா?
அது இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டியே?
யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லுப்பா.
சத்தியமா?
உன் கை மேல சத்தியமா. என்ன கைய காணா? ஆமா, இது யார் கை?
உன் கை.
குசும்பு, எப்பயுமே குசும்பு.
சரி, இந்த கை யாருக்கு வேணாம் போ.
அதான் கரெக்ட்.
நான் அந்த மகாலட்சுமியை மனசார விரும்புறேன். அவ என் டாக்ஸியை மூட்டு கொடுக்கறதுக்காக போராடுறா. நான் அவளுக்கே தெரியாம மெட்ராஸுக்கு போய் டாக்ஸியை வித்துட்டு அவளுடைய கடன் அடைச்சிட்டு நானே அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஆஹா, அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்ப என்னமோ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்னு சொல்லி சத்தியம் வாங்கினே, அது என்ன?
எனக்குள்ள மனசு, மனசுக்கு வெளியே கண்ணு, கண்ணுக்கு வெளியே பொண்ணு, பொண்ணுக்குள்ள மனசு, மனசுக்குள்ள நான். புரியுதா? இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இத என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
இதே மாதிரி வேற ஒண்ணு சொல்லட்டுமா?
அம்மாடி.